بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக ஒன்று கூடியிருக்கின்ற இந்த அழகான சந்தர்ப்பத்திலே அபு சயீதுல் குத்ரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், ஒருமுறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கின்ற போது சில மனிதர்களை கனவுல எடுத்து காட்டப்படுது. அப்ப அவர்களுடைய உடம்புல ஆடைகள் இருந்துச்சு. வ அலைஹிம் குமுசு, சிலருடைய ஆடை அவர்களுடைய நெஞ்சு வரைக்கும் இருக்குது, இன்னும் சிலருடைய ஆடை அவர்களுடைய வயிற்று பகுதி வரைக்கும், இன்னும் சிலருடைய ஆடை இடுப்பு வரைக்கும், முழங்கால் வரைக்கும். சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள், வ உரித அலைய உமர் இப்னுல் ஹத்தாப், ஹத்தாபுடைய மகன் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் எனக்கு எடுத்து காட்டப்பட்டார்கள். வ அலைஹி குமுசுன் யஜுர்ருஹு, அவரிடத்திலையும் ஆடை இருந்துச்சு. அந்த ஆடை நிலத்துல இழுத்துக்கிட்டு போற அளவுக்கு விசாலமான ஆடையாக, மிக நீண்ட ஆடையாக இருந்துச்சு என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி முடிக்க, யா ரசூலல்லாஹ், ஆடையின் மூலமாக நீங்கள் நாடக்கூடிய அந்த விளக்கம் என்ன என்று கேட்கின்ற போது, அத்தீனு, அந்த ஆடையினுடைய விளக்கம் மார்க்கம் என்று ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள். உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரைக்கும் இஸ்லாமிய மார்க்கத்துல நம்ப வேண்டிய நம்பிக்கை சார்ந்த விடயங்களாக இருக்கட்டும், கடைபிடிக்க வேண்டிய கடமைகள் சார்ந்தவைகளாக இருக்கட்டும், அது பெருசோ சிறுசோ சகலதிலையும் உறுதி உள்ளவர்களாக இருந்ததை பார்க்கலாம். ஒரு முறை ஹஜருல் அஸ்வத் அந்த கல்லை முத்தமிட்டு அந்த கல்லை பார்த்து கூறுகின்றார்கள். கல்லை முத்தமிடுறது அப்படின்றது ஒரு சாதாரணமான ஒரு சின்ன விஷயம். அதை பார்த்துட்டு அதை செஞ்சுட்டு உமர் ரலியல்லாஹு சொல்கின்றார்கள், அன்னக ஹஜருன் லா ததுர்ரு வலா தன்ஃபா, நீ ஒரு கல்லு, உன்னால எந்த நன்மையும் செய்ய முடியாது, எந்த தீமையும் செய்ய முடியாது. வலௌலா அன்னி ரஅய்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுகப்பிலுக, அல்லாஹ்வுடைய தூதர் உன்னை முத்தமிடுறத நான் பார்க்கவில்லையானால் நான் உன்னை முத்தமிட்டிருக்க மாட்டேன். அந்த அளவுக்கு மார்க்க காரியங்களிலே அது சிறியதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லிவிட்டார்கள், இதிலே நான் உறுதியாக இருக்க வேண்டும், இதை நான் பின்பற்ற வேண்டும் என்பதை மிக கவனமாக இருந்து வாழ்க்கையில எடுத்து நடந்த ஒரு மிக உயர்ந்த நபித்தோழராக உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை எங்களுக்கு பார்க்கலாம். ஒரு கணம் நானும் நீங்களும் சிந்தித்து பார்க்க வேண்டும், எந்த தீனை நானும் நீங்களும் சுமந்திருக்கின்றோமோ இந்த தீன் என்னுடைய உங்களுடைய நெஞ்சு பகுதி வரைக்கும் ஆடையை நாங்கள் அணிந்திருக்கின்றோமா, அல்லது இடுப்பு வரைக்கும் அணிந்திருக்கின்றோமா, அல்லது முழங்கால் வரைக்கும் அணிந்திருக்கின்றோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு தருணம் இந்த தருணம். லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த கொள்கையை மாத்திரம் நாங்கள் ஏற்று இந்த இஸ்லாத்துக்குள்ள நுழைவதனால நானும் நீங்களும் ஒரு நாளுமே முழுமை அடைந்தவர்களாக மாற மாட்டோம். நாங்கெல்லாம் கொள்கைவாதிகள், கொள்கையில உறுதியாக இருக்க வேண்டும் என்று லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாவை மாத்திரம் பேசுகின்றோம். ஆனால் குடும்ப வாழ்க்கையில எனக்கென்ற ஒரு தனிப்பட்ட கொள்கை இருக்குது.
பொருளாதாரத்தை சம்பாதிப்பதில் எனக்கென்று ஒரு தனிப்பட்ட கொள்கை இருக்குது. என்னுடைய நல்ல கெட்ட பண்புகளை வெளிப்படுத்துவதில் எனக்கென்று ஒரு கொள்கை இருக்கின்றது. மற்றவர்களோடு நடந்து கொள்வதில் எனக்கென்று ஒரு கொள்கை இருக்கின்றது. இந்த கொள்கையை குர்ஆனுக்காகவோ சுன்னாவுக்காகவோ மாற்றிக்கொள்வதற்கு விருப்பம் இல்லாத பலரையும் குர்ஆன் சுன்னா பேசுகின்றவர்களை நாங்கள் பார்க்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், மையுரிதில்லாஹு பிஹி ஹைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன். யாருக்கு allah நலவை நாடுகின்றானோ அவர்களுக்கு இந்த மார்க்க தெளிவுகளை விளக்கங்களை allah கொடுப்பான். இந்த பகுதி ஹதீஸ்ல எங்க எல்லாருக்குமே தெரியும். தொடர்ந்து இன்னொரு செய்தியும் ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள், வலன் தஸாலு ஹாதிஹில் உம்மத்து காயிமத்தன் அலா அம்ரில்லாஹ். இந்த குர்ஆனையும் சுன்னாவையும் allah கொடுத்த அந்த பாக்கியத்தை வைத்து தெளிவு பெற்றவர்கள் ரசூலுல்லாஹ் கூறுகின்றார்கள், என்னுடைய சமூகத்தில் ஒரு சாரார் அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்றுவதிலே மரணிக்கும் வரைக்கும், இந்த உலகம் அழியும் வரைக்கும் இருந்து கொண்டே இருப்பார்கள். வலா யதுர்ருஹும் மன் ஹாலஃபஹும் ஹத்தா யஅதிய அம்ருல்லாஹ். மறுமை நாள் வரைக்கும் அல்லாஹ்வுக்கு மாறு செய்வர்களால இவர்களுக்கு எந்த தீங்கும் ஏற்படுத்த முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றதை பார்க்கலாம். ஏன்னா அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு அருள் ஒருத்தருக்கு மார்க்க தெளிவுகள் விளக்கங்கள் கிடைப்பது என்பது. ஆனா அந்த கிடைத்தவர்களில் யாரு மௌத்து வரைக்கும் அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு மாறு செய்யாமல் அதுல உறுதியாக இஸ்திகாமத்தாக இருப்பார்களோ அவர்கள் சிறந்தவர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றதை பார்க்கலாம். எங்க எல்லாருக்குமே கொள்கையை பத்தி பேசும் போது இப்ராஹிம் நபியை பத்தி பேசாம நாங்க எல்லாருமே அதை அந்த தலைப்பு தொட தொடாம இருக்க மாட்டோம். கொள்கை என்றாலே இப்ராஹிம் நபி தான். ஆனா இப்ராஹிம் நபி அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுறதுல இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவுக்குள்ள மட்டும் தன்னை வந்து கட்டுப்படுத்தி கொண்ட ஒரு மனிதர் அல்ல, ஒரு தூதர் அல்ல. நாளை மறுமையில எல்லா நபிமார்களிடத்திலையும் போய் நாங்கள் உதவி கேட்கும் போது இப்ராஹிம் நபி சொல்கின்ற வார்த்தை என்ன? உலகத்துல நான் மூணு பொய் சொல்லிருக்கிறேன், அதுக்காக allah தூக்கி அந்த மைதானத்துல அந்த வெயிலுக்கு கீழே என்ன நிறுத்திடுவானோ என்று நான் பயப்படுகின்றேன் என்று சொல்கின்றார்கள். அப்ப இப்ராஹிம் நபி கொள்கையில எப்படி உறுதியாக இருந்தார்களோ, வணக்க வழிபாடுகளில் எப்படி உறுதியாக இருந்தார்களோ, இந்த உலகத்தில் நான் பொய் பேசக்கூடாது என்பதிலையும் உறுதியாக இருந்தார்கள்.
அவங்க நாளை மறுமையில பயப்படக்கூடிய விஷயத்தை பார்த்தீங்கன்னா எங்க எல்லாருக்குமே சர்வ சாதாரணமான அற்பமான சில விஷயங்கள், வியாபாரத்துல, கொடுக்கல் வாங்கல்ல, மற்ற மற்ற காரியங்கள்ல. அப்ப இப்ராஹிம் நபி எந்த அளவுக்கு உறுதியாக இருந்திருக்கின்றார்கள், நான் உண்மையையே பேச வேண்டும், பொய் பேசக்கூடாது. அந்த பொய்யும் நியாயமான சொல்லப்பட வேண்டிய அது பொய் கிடையாது, உண்மைதான். ஆனா இப்ராஹிம் நபியுடைய கவலையை பாருங்கள். அப்ப இப்ராஹிம் நபியுடைய கொள்கையை நாம் எடுத்துக்கொள்கின்ற அதே சந்தர்ப்பத்தில் அவர் எப்படி மற்ற மற்ற காரியங்களையும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுகின்றதுல உறுதியாக இருந்தார்கள் என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், யா மஅஷரல் குர்ரா, குர்ஆனை கற்று நன்று அறிந்தவர்களே. எப்படி ஆரம்பிக்கிறாங்கன்னு பாருங்க அந்த ஹதீஸினுடைய ஆரம்ப பகுதியை. யா மஅஷரல் குர்ரா, மார்க்கத்தை கற்றறிந்தவர்களே, இஸ்தகீமு, இந்த மார்க்கத்திலே நீங்கள் உறுதியாக நில்லுங்கள். ஃபஇன் அஹஸ்தும் யமீனன் வ ஷிமாலன், நீங்கள் உங்களுடைய அந்த பாதையிலே போகின்ற போது வலது பக்கத்துல உள்ளவைகளையும் இடது பக்கத்தில் உள்ளவைகளையும் நீங்கள் எடுத்துக்கொள்பவர்களாக இருந்தீர்களேயானால் ஃபகது பலல்தும் பலாலம் வஈதா, நீங்கள் மிக தூரமான வழிகேட்டிலே போய் விடுவீர்கள் என்று நபி அவர்கள் சொல்கின்றதை பார்க்கலாம். இந்த அறிவுரை மார்க்கத்தை கற்றவர்களுக்கு தான் அல்லாஹ்வுடைய தூதர் கூறுகின்றார்கள். குர்ஆன் சுன்னா என்று நானும் நீங்களும் பேசுகின்றோம். ஆனா அந்த குர்ஆன் சுன்னா என்று இந்த லாயில் அல்லாவை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்றதுல மாத்திரம் நாங்கள் அப்படி கட்டுப்படுத்திக் கொள்கின்றோம். குடும்ப வாழ்க்கையில மனைவியோடு நானும் நீங்களும் சரியான முறையில் நடக்குகின்றோமா என்று ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த உலகத்தில் என்னை பெற்று என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையர்களோடு நானும் நீங்களும் உறவு பாராட்டுகின்றோமா என்பதை பார்க்க வேண்டும். அவர்களை நல்ல முறையிலே அவர்களுக்கான செலவுகளை கொடுக்குகின்றோமா என்பதை ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நமக்கென்று இருக்கக்கூடிய ஒரே ஒரு வணக்கம் தொழுகை. இந்த தொழுகை என்ற வணக்கத்துல நானும் நீங்களும் முழுமையாக அதுல கவனம் செலுத்தி நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்கின்றோமா என்பதை ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். allah தந்த பொருளாதாரம், அந்த பொருளாதாரத்தை அல்லாஹ்வுக்கு விருப்பமான முறையிலே செலவு செய்பவர்களாக இருக்கின்றோமா என்பதை ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படி இஸ்லாம் என்னென்ன பகுதிகளை எல்லாம் என்னை சுற்றி பேசி இருக்கின்றதோ அந்த அனைத்து பகுதிகளிலையும் அல்லாஹ்வை முன்னிறுத்து, அல்லாஹ்வுடைய தூதரை முன்னிறுத்து நான் இந்த உலகத்திலே வாழுகின்றேனா, allah என்ன சொல்லிருக்கின்றார், அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்லிருக்கின்றார்கள், இதன்படி நான் வாழ வேண்டும் என்ற அந்த ஆசையும் ஆர்வமும் என்னிடத்துல உங்களிடத்துல இருக்கின்றதா என்பதை இந்த ஜும்ஆவிலே அமர்ந்திருக்கின்ற நானும் நீங்களும் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நபி அவர்கள் கூறுகின்றார்கள், சில மலக்குமார்கள் வருகின்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல.
வந்து ஒரு சில மலக்கு மற்ற மலக்குமார்களை பார்த்து கூறுகின்றார்கள், இதோ இந்த மனிதர் உறங்கிக் கொண்டிருக்கின்றார். இவர் உறங்கிக் கொண்டு இருந்ததற்கென்னா இவருடைய உள்ளம் விழித்துக் கொண்டுதான் இருக்கின்றது அப்படின்னு சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள், ஆஹ் இன்ன லிசாஹிபுக்கும் ஹாதா மசலன், இந்த மனிதருக்கு ஒரு அழகான உதாரணம் இருக்கு, நான் அதை உங்களுக்கு சொல்லட்டுமான்னு கேட்கிறாங்க. அப்ப மற்ற மலக்குமார்கள் சொல்கின்றார்கள், ஃபதுரிபு, அந்த உதாரணத்தை நீங்க சொல்லுங்க அப்படின்னு. அப்ப சொல்றாங்க, ஒருத்தர் ஒரு வீட்டை கட்டுகின்றார். அந்த வீட்டை கட்டிட்டு ஒரு சாப்பாடை போடுறார். வீட்டுக்குள்ள ஒரு சாப்பாடு போடுறாரு, வீட்டை வந்து பார்க்க சொல்லி. வெளியில வந்து மக்களை அழைக்கிறாங்க, வாங்க நான் ஒரு வீட்டை கட்டிருக்கிறேன், வீட்டுக்குள்ள எப்படி அறைகள் இருக்குது, என்னென்ன மாதிரியெல்லாம் நான் கட்டிருக்கிறேன்னு வந்து பாருங்க. சில பேர் அவருடைய அழைப்பை ஏற்று உள்ள வந்து அந்த விருந்துல உட்கார்ந்து சாப்பிட்டாங்க. சில பேர் வந்து அவரை புறக்கணித்தார்கள். சொல்லிவிட்டு அந்த மலக்குமார்கள் சொல்கின்றார்கள், ஃபத்தாரு அல் ஜன்னா, அந்த வீடுதான் சொர்க்கம். அத்தாஇ முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த அழைப்பார் அல்லாஹ்வுடைய தூதர். ஃபமன் அதாஅ முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யாரு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டுப்படுவார்களோ, கட்டுப்படுவார்கள் என்று சொன்னால் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த கொள்கையில உறுதி, இது மட்டும் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உலகத்துல இஸ்லாமாக தீனாக என்னவெல்லாம் எனக்கும் உங்களுக்கும் காட்டி தந்தார்களோ, அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த அந்த கல்லுக்கு முத்தமிடுவதே அல்லாஹ்வுடைய தூதரை எப்படி முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டார்களோ, சகலத்திலையும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு யாரு கட்டுப்படுகின்றார்களோ அத்தா allah, அந்த மனிதன் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவன். வமன் அசா முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யாரு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாறு செய்வார்களோ அவர்கள் அசல்லாஹ், அல்லாஹ்வுக்கு மாறு செய்தவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றதை பார்க்கலாம். அப்ப இந்த உலகத்துல அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கும் உங்களுக்கும் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற இந்த கலிமாவிலே உறுதியாக இருக்க வேண்டும் என்பதை மாத்திரம் சொல்லிக் கொடுப்பதற்காக வேண்டி வந்த ஒரு தூதர் அல்ல. சகலத்திலையும் செருப்பு அணிவதில இருந்து, அந்த செருப்பை கலற்றுறதுல இருந்து, ஆடை அணிகிறதுல இருந்து, அந்த ஆடையை கலற்றுறதுல இருந்து, அதே போல வந்து முடி வாடுறதுல இருந்து, முடிக்கு என்ன தேய்க்கிறதுல இருந்து, பல்லு விளக்குறதுல இருந்து, எல்லாத்திலையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அழகான முன்மாதிரிகளை, சுன்னாக்களை எங்களுக்கு பார்க்கலாம். இந்த அனைத்து சுன்னாக்களையும் ஒரு குர்ஆன் சுன்னா என்று வந்து விட்டோமே ஆனால், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் என்று வந்து விட்டோமே ஆனால், நானும் நீங்களும் தலைக்கு மேலே வைத்து அதை பின்பற்றக்கூடியவர்களாக, நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பவர்களாக இருக்க வேண்டும். இந்த உலகத்தின் பக்கம், உலக இன்பங்களின் பக்கம், உலக சுகங்களின் பக்கம் நானும் நீங்களும் மாறி தேவையானதை மட்டும் எடுத்து மற்ற எல்லாத்திலையும் எனக்கு விருப்பமான மாதிரி தான் நான் இந்த உலகத்துல வாழுவேன் என்று போமேயானால் நிச்சயமாக அல்லாஹ் சொல்கின்றான், ஃபஹஸ்புஹு ஜஹன்னம், அவன் ஒதுங்கும் இடம் நரகமாக இருக்கும் என்று ஒரு அழகான செய்தி அல்லாஹ் சொல்றான்.
உதுஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, இஸ்லாத்துல முழுமையாக நீங்கள் நுழைந்து விடுங்கள் என்ற வசனத்தை ரெண்டாவது சூறாவுல இருநூத்தி பன்னெண்டாவது வசனத்துல allah சொல்லி காண்பிக்கின்றார். அந்த வசனத்துக்கு முத allah ஒரு செய்தியை சொல்லிட்டு தான் சொல்றான், அதை சும்மா சொல்ல இல்லை அந்த செய்தியை. அதுக்கு முத allah என்ன சொல்றாருன்னா இருநூத்தி ஒன்பதாவது வசனத்துல வமினன் நாசி மையுஜிபுக்க கௌலுஹு ஃபில் ஹயாத்தி துன்யா, நபியே இந்த உலகத்துல இந்த உலக வாழ்க்கையை பற்றி சில பேர் பேசுறாங்க, நல்ல வாத திறமை உள்ளவங்க, அவங்க பேசினா நீங்க அப்படியே கவர்ச்சி, அது அந்த கவர்ச்சியா இருக்கும் அவங்களோட பேச்சை கேட்டா. யுஜிபுக்க கௌலுஹு, அவங்க சொல்றதை கேட்டா உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். அவங்க சொல்ற செய்திக்கு வயுஷ்ஹிதுல்லாஹ அலா மா ஃபி கல்பி, அவங்க உள்ளத்துல என்ன இருக்குதோ அதற்கு அல்லாஹ்வை சாட்சியாகவும் வைக்கிறாங்க. allah எப்படி அழகா சொல்றான்னு பாருங்க. சில பேர் அப்படித்தானே, நாங்க மார்க்கம் இஸ்லாம் என்று பேச போக்குள்ள இஸ்லாம் வந்து இந்த தொழுது கொண்டு ஓதிக்கொண்டு இப்படியே இருக்க சொன்ன மார்க்கம் அல்ல. நல்லா சம்பாதிக்க சொல்லுது, நல்லா உலகத்தை அனுபவிக்க சொல்லுது, உலகத்துல இப்படி இருக்க சொல்லுது, அப்படி இருக்க சொல்லுதுன்னு சொல்லி குர்ஆன்ல allah இப்படியே allah அதைத்தான் allah சொல்ல வர்றான். நபியே யுஜிபுக்க கௌலுஹு, அவர்கள் சொல்றது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஆனா வஹுவ அலத்துல் ஹிசாம், நல்ல வாதத்திறமை உள்ளவங்க அவங்க சொல்றாங்க. சொல்லிவிட்டு அந்த மாதிரி மனிதர்கள் என்ன செய்யறாங்கன்னா, வைதா கீல லஹுத்தகில்லா, அவர்களை பார்த்து அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள், மார்க்கத்துல உறுதியாக இருங்கள் என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டால் அஹஸத்துஹுல் இஸ்ஸத்து பில் இஸ்மி, இந்த வார்த்தை நல்லா நாங்க அல்லாஹ் சாதாரணமா சொல்ல இல்ல. இஸ்ஸத் என்று சொன்னா கண்ணியம், இஸ்ஸத் என்று சொன்னா கண்ணியம். அஹஸத்துஹுல் இஸ்ஸத்து, அவர்களுடைய கண்ணியம் அப்படின்னா ஆணவம், தன்னுடைய கண்ணியம் கௌரவம் மரியாதைன்னு மனுஷன் நினைக்கிறான் இல்ல. அல்ல இந்த இடத்துல உண்மையிலே சொல்றது கண்ணியத்தை தான். ஆனா எந்த மாதிரி கண்ணியம் என்றால் அந்த ஆணவ கண்ணியம், ஆணவம், பெருமை, மரியாதை. அஹஸத்துஹுல் இஸ்ஸத்து, அந்த பெருமை ஆணவம் கண்ணியம் பில் இஸ்மி, பாவத்தையே தேர்ந்தெடுக்குமே நல்லா சொல்றான். எனக்குன்னு ஒரு கண்ணியம் இருக்குது, மரியாதை இருக்கு சமூகத்துல, நான் இப்படிதான் இருப்பேன், நான் இப்படிதான் வாழுவேன். நீங்க என்னதான் அஹஸத்துல் இத்தகில்லா, அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள், இப்படி இருங்க, இப்படி எல்லாம் மாறுங்க, இப்படி எல்லாம் செய்யுங்கன்னு சொன்னா எனக்கு என்ன ஒரு மரியாதை இருக்கு சமூகத்துல, எனக்கு என்ன ஒரு கண்ணியம் இருக்குது. அல்லாஹ் எப்படியான வார்த்தையை பயன்படுத்துகின்றான்னு பாருங்கள். அஹஸத்துல் இஸ்ஸத்து, கண்ணியம் என்ற அவருடைய ஆணவம், மரியாதை என்ற அவருடைய அந்த பெருமை பாவத்தை தேர்ந்தெடுக்கின்றது. ஃபஹஸ்புஹு ஜஹன்னம், அவனுக்கு நரகமே போதுமானது. வலபிஸல் மிஹாத், அவன் ஒதுங்கும் இடம் மிகவும் கெட்டது, மோசமானது என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கின்றான். வமினன் நாசி மையஷ்ரி நஃப்ஸஹு இப்திகாஅ மர்தாத்தில்லாஹ், மனிதர்களில் இன்னும் சிலர் பேர் இருக்கின்றார்கள், அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி தங்களுடைய வாழ்க்கையை முழுமையாக அர்ப்பணித்தவர்கள். வல்லாஹு ரஊஃபுன் பில் இபாத், தன்னுடைய அடியார்களோடு allah மிகவும் அன்பாக மிகவும் இரக்கமாக நடக்கக்கூடியவன் என்று சொல்லிவிட்டு allah சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு உதுஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, நம்பிக்கை கொண்டவர்களே இஸ்லாத்துல முழுமையாக நுழைந்து விடுங்கள். வலா தத்தபிஉ குத்துவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள். இந்த இடத்துல allah ஷைத்தானுடைய அடிச்சுவடுகள் என்று சொல்றது வந்து ஏன் என்றால் உலக இன்பங்களையும் உலக சுகங்களையும் உலக ஆசைகளையும் தான். அவங்களுக்கு தான் ஆசை, அப்படிதான் ஆசை வார்த்தை காட்டுவான். கைக்கு ஒரு பத்தாயிரம் வந்தா இதை எப்படி, அரே பத்தாயிரம் வந்துருச்சு, இதை இருபதாயிரமா மாத்தணும், இருபதாயிரம் வந்தா அது முப்பதாயிரமா மாத்தணும், என்ன பண்ணலாம், தொழுகை தானே, அசர் வரைக்கும் இருக்குதானே, சரி தொழலாம். இந்த வருஷம் ஒரு நோன்பு, ஒரு நோன்பு தானே, அதை அப்புறம் பயணத்துல விடுறதுக்கு அனுமதி, இப்படி எல்லாம் செய்யறதுக்கு அனுமதி இருக்குதானே, சரி அடுத்த வருஷம் அதை பிடிப்போம், அடுத்த வருஷம் நோன்புக்குள்ள பிடிப்போம், இப்பதானே அப்படிதானே இப்படிதானே இப்படிதான் நம்மள ஆசை வார்த்தை காட்டிக் கொண்டே இருப்பான். இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், அவன் மிகப்பெரிய உங்களுக்கு கெட்ட உங்களுக்கு எதிரியாக இருக்கின்றான் என்று allah சொல்லி காண்பிக்கின்றான். எனவே இந்த இடத்துல allah சொல்லி உலகத்தை பத்தி பேசுற சில பேரை நாங்க பார்க்கலாம். எனவே அவர்களோடு மிச்சம் கவனமாக இருக்க வேண்டும். நாங்கள் மார்க்கம், இஸ்லாம், குர்ஆன், சுன்னா என்று இருந்தால் அதில் உறுதியாக இருக்க வேண்டும். எங்களை சுற்றி இந்த உலகத்தை ஆசை வார்த்தை காட்டக்கூடிய, உலக இன்பங்களை ஆசை வார்த்தை காட்டக்கூடிய, உலகத்துக்காகவே வாழக்கூடியவர்களுடைய அந்த பேச்சுக்கள், அவர்களும் முஸ்லிம்களாக இருப்பார்கள், அவர்களும் மோமின்களாக இருப்பார்கள். குர்ஆனையும் சுன்னாவையும் கொண்டு வந்து சில வசனங்களை கொண்டு ஆதாரமாக காட்டுபவர்களாக இருப்பார்கள். நாங்கள் மிச்சம் கவனமாக இருக்க வேண்டும். இந்த உலகத்துக்காக வேண்டி வந்தவர்கள் அல்ல, நாளை மறுமைக்காக, மறுமை லாபங்களுக்காக இந்த உலகத்துல வாழ வந்தவர்கள். அதை லட்சியமாக வைத்து நாங்கள் வாழ வேண்டும். திருமறை குர்ஆன்ல ஒன்பதாவது சூறாவுல இருபத்தி நான்காவது வசனத்துல allah சொல்லி காண்பிக்கின்றான். குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், இன்கான ஆபாவுக்கும் உங்களுடைய தந்தைமார்கள், வாபுனாக்கும் உங்களுடைய குழந்தைகள், வ இஹ்வானுக்கும் உங்களுடைய சகோதரர்கள், வ அஸ்வாஜுக்கும் உங்களுடைய மனைவிமார்கள், வ அஷீரத்துக்கும் உங்களுடைய நெருங்கிய உறவினர்கள், வ அம்வாலுன் இக்தரஃப்துமூஹா நீங்கள் சம்பாதிச்சு உங்களுடைய சொத்து செல்வங்கள், வ திஜாரத்துன் தஹ்ஷௌன கசாதஹா நஷ்டத்தை பயப்படக்கூடிய உங்களுடைய வியாபாரங்கள். சமகாலத்துல பிசினஸ்கள் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்க போகல ஒரு பயம் உள்ளுக்குள்ள இருந்துகிட்டே இருக்குது. ஒரு நஷ்டத்தை நோக்கி நாங்க போறோமா? allah சொல்ற வத்திஜாரத்துன் தக்ஷௌன கசாதஹா, நஷ்டத்தை பயப்படக்கூடிய உங்களுடைய வியாபாரங்கள், வமசாக்கினு தர்பௌனஹா நீங்கள் ரொம்ப நேசிக்கக்கூடிய ரொம்ப விரும்பக்கூடிய உங்களுடைய வசிப்பிடங்கள், அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வரசூலிஹி வஜிஹாதின் ஃபீ சபீலி, அல்லாஹ்வை விடவும் அல்லாஹ்வுடைய தூதரை விடவும் அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் செய்வதை விடவும் மேல சொன்னவைகளை விரும்பக்கூடியவர்களாக நேசிப்பவர்களாக நீங்கள் இருந்தால், இது அல்ல இஸ்லாத்துக்கு வெளியே இருக்கிறவனை பார்த்து சொன்ன உபதேசம் அல்ல, இறை நிராகரிப்பாளனுக்கு allah சொல்லக்கூடிய உபதேசம் அல்ல. யார் அல்லாஹ்வையும் தூதரையும் ஏற்று இந்த இஸ்லாத்துக்குள்ள நுழைந்தார்களோ அவர்களை பார்த்து allah சொல்கின்றார், அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வரசூலி வஜிஹாதின் ஃபீ சபீலி, அல்லாஹ்வை விடவும் தூதரை விடவும் அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் செய்வதை விடவும் நீங்கள் நேசிப்பவர்களாக இருங்கள். ஃபதரப்பஸு, ஹத்தா யஅதி அல்லாஹ் பி அம்ரில், அல்லாஹ்வுடைய தண்டனையை நீங்கள் எதிர்பாருங்கள். வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் ஃபாசிகின், கெட்டவனுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுக்க மாட்டான் என்று அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வை நம்பினவன் அல்லாஹ் சொல்றான் ஃபாசிகின், அவன் கெட்டவன், அவன் பாவி, அவனுக்கு நான் ஒரு நாளுமே முறையான நூத்துக்கு நூறு சரியான அந்த நேரான பாதையை கொடுக்க மாட்டேன் என்று. எனவே நாங்க எப்பவுமே மறுமையை லட்சியமாக வைத்து வாழ வேண்டும். இன்னல்லதீன காலு ரப்புன அல்லாஹ், யார் அல்லாஹ் என்னுடைய இறைவன் என்று சொல்லி சும்மஸ்தகாமு, அதுல உறுதியாக நிற்பார்களோ. அந்த கொள்கை என்ன, மொத்த கொள்கையிலையும் உறுதியாக இருக்க வேண்டும். எல்லாமே அந்த கண்ணு முன்னுக்கும் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய அந்த வார்த்தைகளை கொண்டு வந்து முன்னுக்கு நிறு நிறுத்துறோமே ஆனால் சகலதும் இஸ்லாமாக நமக்கு தெரிய வேண்டும். இதுதான் சில ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் உயர்ந்த இடத்துல இருக்கும், அதுதான் முதல்ல. அதுல சொதப்பினோம் என்ன, நம்ம ஷிர்கு இணை வைப்பு நிரந்தர நரகத்துக்கு போயிடுவோம். அது போக மத்ததும் அல்லாஹ்வுடைய கட்டளை தானே. தொழுகையும் அல்லாஹ்வுடைய கட்டளை தானே, நோன்பும் அல்லாஹ்வுடைய கட்டளை தானே, மனைவியோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளை தானே, குழந்தைகளை எப்படி வளர்க்க வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளை தானே, தனி மனித பண்புகளும் அல்லாஹ்வுடைய கட்டளைகள் தானே, சமூகத்தோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளை தானே, கொடுக்கல் வாங்குங்கள், வியாபாரங்கள், சகலதும் இந்த உடம்பை எப்படி பேண வேண்டும், எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பதும் அனைத்தும் அல்லாஹ்வுடைய கட்டளையாக இருக்கின்ற போது அனைத்தையும் ஒரு தராசல கொண்டு வந்து வைத்து இது எல்லாமே என்னுடைய மறுமை வெற்றிக்கான ஒரு மார்க்கம், இதுல நான் எதையுமே இது சிறுசு இது பெருசு என்று விடாம சகலதையும் பின்பற்றணுமே ஆனால் சகலத்திலையும் நான் உறுதியாக இருக்க வேண்டும். அல்லாஹ் முழுமையாக நுழைய சொல்கின்றான் இஸ்லாத்துல. அப்படி முழுமையாக நுழைந்த ஒரு மூமினாக நான் மாறினோமே ஆனால் அல்லாஹ் சொல்றான், வலா தஹாஃபு வலா தஹ்தனு, இந்த உலகத்தில் உனக்கு எந்த பயமும் இல்லை, எந்த கவலையும் இல்லை. வஅப்ஷிரு பில் ஜன்னத்தில் குன்தும் துஅதுன், உனக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கம் நிச்சயம் உனக்கு கிடைக்கும், நிச்சயம் நான் உனக்கு சொர்க்கத்தை தருவேன் என்று திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். எனவே தீன் என்ற அந்த மார்க்கம் ரசூலுல்லாஹ் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நிலத்துல தேய்ந்து போற அளவுக்கு அந்த ஆடையாக பார்த்தார்களே, அப்படிப்பட்ட அந்த ஆடையை அணிபவர்களாக நானும் நீங்களும் இருக்க வேண்டும். எங்களுடைய கண்ணியங்களுக்காக, உலக வாழ்க்கைக்காக, எங்களை சுத்தி இருக்கின்றவர்களை திருப்திப்படுத்துவதற்காக சிலதை ஏற்று சிலதுல விட்டு கொடுத்து, இதை செஞ்சா நல்லா இருக்கும், இதை செஞ்சா வந்து நமக்கு அசிங்கமாக இருக்கும், இப்படி என்று இல்லாமல் சகலத்திலையும் மார்க்கத்தினுடைய அணு அணுவான சின்ன சின்ன விஷயங்களையும் உறுதியாக இருப்பவர்களாக நாங்கள் மாற வேண்டும். ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள், லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷைஆ, நல்ல காரியங்கள் எதையுமே நீ அற்பமா நினைக்காத. வலவ் அன் தல்க பிவஜிஹின் அஹாக, உன்னுடைய சகோதரனை பார்த்து நீ சிரிக்கிற அந்த புன்முறுவலை கூட அற்பமா நினைக்க வேணாம் என்று சொல்லுது. சிரிப்ப மாறு வணக்கம் என்று சொன்ன மார்க்கம், ஒருத்தரை பார்த்து சிரிக்கிறது, இது ரொம்ப சின்ன விஷயம், இதை கூட அற்பமா நினைச்சிடாதீங்க ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப இஸ்லாத்துடைய சின்னதும் பெருசுதான், பெருசும் பெருசுதான். சின்னது சின்னது, இதுக்கு போய் இப்படி, இதுக்கு போய் இதை செய்யணுமா, இப்படி எல்லாம் நம்ம நினைக்கவே கூடாது. அப்படி நினைக்கிறது பாவம் என்று அல்லாஹ்வுடைய கட்டளை. எனவே allah இந்த மார்க்கத்தை எனக்கும் உங்களுக்கும் மறுமை வெற்றிக்காக வேண்டி தந்திருக்கின்றான். அந்த ஆடையை முழுமையாக அணிபவர்களாக நானும் நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த உலகத்தில் ஏற்ற இரக்கங்களோடு மனிதர்களை allah படைத்திருக்கின்றான். சிலருக்கு allah நிறைய வசதிகளையும், சிலருக்கு நடுத்தரமான வசதிகளையும், இன்னும் சிலருக்கு அதற்கு கீழுள்ள வசதி வாய்ப்புகளையும் கொடுத்து allah படைத்திருக்கின்றான். இது அனைத்தும் சோதனை தான். வசதி உள்ளவர்களுக்கும் சோதனை தான், நடுத்தரமானவர்களுக்கும் சோதனை தான், கீழ் உள்ளவங்களுக்கும் சோதனை தான். எனவே இந்த சோதனையை வந்து எப்படி எதிர்கொள்வது அப்படின்னா, அல்லாஹ்வுக்காக நாங்க அதை மாற்றுகின்ற போது அந்த சோதனையிலிருந்து எங்களுக்கு வெளியே வரலாம். இன்னும் allah நிறைய பரக்கத்து செய்வான். அதுலயும் குறிப்பாக பொருளாதாரத்தை அல்லாஹ்வுக்காக வேண்டி செலவு செய்கின்ற போது பல நன்மைகள் allah தருகின்றான். யம்ஹகுல்லாஹு ரிபா வயுர்பி சதகாத், வட்டியின் மூலமாக பெருகக்கூடிய சொத்துக்களை செல்வங்கள் allah அளிக்கிறான். சதக்காவின் மூலமாக அபிவிருத்தியை ஏற்படுத்துகின்றான்னு நல்லா சொல்றான். அதே போல வந்து ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள், allah திருமறை குர்ஆன்ல சொல்றான், அல்லாஹ்வுடைய பாதையில நீங்க ஒரு ரூபா கொடுக்கிறது எப்படின்னு சொன்னா ஒரு தானியத்தை போல. அந்த தானியம் நிலத்துல போடுறாங்க, ஏழு கதிர்கள் வருது, ஒவ்வொரு கதிர்லையும் வந்து நூறு நெல்லு முளைக்குது. ஏன்னா ஒரு தானியத்தை போட்டு எப்படி நூறு எழுநூறு நெல்லு, ஏழு கதிர்லையும் எழுநூறு நெல்லை நீங்க விளைச்சல் எடுக்கிறீங்களோ, அதே போல என்னுடைய பாதையில் நீங்க ஒரு ரூபா செலவு செஞ்சீங்கன்னா நான் உங்களுக்கு எழுநூறாக, ஏழாயிரமாக, ஏழு கோடியாக கணக்கில்லாத அளவுக்கு தருவேன். வல்லாஹு யுதாஇஃபு லிமன் யஷா, பன்மடங்காக allah பெருக்கி தருவான்னு allah சொல்கின்றான். அதே போல நாளை மறுமையில ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள், அஸ்ஸதகா, அந்த தர்மம் இருக்கின்றதே மறுமையில உங்களுக்கு கேடயமாக இருக்கும், நரகத்தை விட்டு உங்களை பாதுகாக்கக்கூடிய கேடயமாக இருக்கும். ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நரகத்தை பத்தி சஹாபாக்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றாங்க. ரசூலான முகமெல்லாம் சிவந்து போகுது, மூணு பக்கமா இடது பக்கமா திரும்பி யா அல்லாஹ் அந்த நரகத்தை விட்டு என்னை பாதுகாத்துக்கோ என்று சொல்லிவிட்டு நபி அவர்கள் சஹாபாக்களை பார்த்து, இத்த குன்னார், நரகத்தை விட்டு உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வலவு பிஷிக் தம்ரா, ஒரு பேரிச்சம் பழம் உங்களுக்கு ஒரு நேர சாப்பாட்டுக்காக இருக்குது, வேற ஒண்ணுமே இல்லை இந்த உலகத்துல. அதுல ஒரு சின்ன துண்டை பிச்சு அடுத்தவனுக்கு தர்மமா கொடுத்து நரகத்தை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அப்படி இல்லாட்டி அழகான பேச்சுக்களை பேசி நரகத்தை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று. அதே போல ரசூல் allah திருமறை குர்ஆன்ல சொல்றான், ஷைத்தான் உங்ககிட்ட வந்து அடிக்கடி சொல்லுவான், நீ கொடுத்துடாத, வறுமையை பற்றி உங்களுக்கு எச்சரித்துக் கொண்டே இருப்பான். நீ கொடுத்தா உனக்கு இல்லாம போயிடும், கொடுத்தா நீ ஜீரோ ஆயிடுவ, இந்த டைட்டான டைம்ல நீ ஏன் கொடுக்குற, அப்படின்னு சொல்லி ஷைத்தான் சொல்லி கொண்டே இருப்பான். ஆனா அதே நேரத்துல எங்களுடைய மற்ற மற்ற காரியங்கள் பார்த்தா நாங்க இங்க ஒரு ஆயிரம் என்று சொன்னா இன்னும் தேவையில்லாத வீண் விரயத்துக்கு ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் நம்ம செலவு பண்ணி கொண்டே இருப்போம். அதுல இன்ட்ரெஸ்ட் காட்டுவான், பொண்டாட்டிக்காக வேண்டிதானே, பிள்ளைக்காக வேண்டிதானே, அதுக்காக வேண்டிதானே, ஓண்ட ஃபன் தானே, இந்த இந்த வயசுல நீ அனுபவிக்காட்டி என்ன அப்படின்னு சொல்லி. இதே ஒரு நல்ல விஷயத்துக்காக ஒரு ஐநூறு ஆயிரம் என்று வருகின்ற போது ஆஹா இது அப்படின்னு மனசு சைத்தான் உங்களுக்கு பயமுறுத்தி கொண்டே இருப்பான். இப்படி ஏராளமான நன்மைகள் சதக்காவை பத்தி தர்மத்தை பத்தி வருது. எனவே நாங்கள் நிறைய சதக்காக்கள் தர்மங்கள் கொடுக்கப்பவர்களாக இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டவனாக அல்லாஹ் உங்க அனைவருக்குமே இந்த உலகத்திலையும் நாளை மறுமையிலையும் பரக்கத்தும் அருளும் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.